ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சூப்பரான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இன்னைக்கு எபிசோட் பயங்கர மாசாக இருக்க போகுது. ஆல்ரெடி வந்துட்டு நம்ம மாயா சேட்டை பிடிச்சவங்கன்னு உங்களுக்கே தெரியும். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு சேட்டையை பண்ணாங்க. அதுலேயே நிறைய பேர் வந்துட்டு என்னங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு கலாச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு ஒரு சரியான ஒரு தண்டனை வந்துட்டு bigboss கொடுத்துருக்காரு. என்னென்னா அந்த ஃபேன் ஜோன் அந்த கொஷின் வரும் பார்த்தீங்களா, அதில் எந்த ஹவுஸ்மேட்ஸ் இன்விசிபிளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. அதில் பெரும்பாலும் மக்கள் கொடுத்த ஓட்டு யாருக்குன்னா நம்ம மாயாவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ மாயா இதுக்கப்புறம் வந்துட்டு bigboss சொல்கிற வரைக்கும் இன்விசிபிளாக இருக்க போகிறாங்க போல இருக்குது. அவங்க வந்துட்டு மற்ற ஹவுஸ்மேட்ஸை என்ன வேணாலும் பண்ணலாம், சீண்டலாம், நோண்டலாம், அவங்க எதுக்குமே வந்து ரியாக்ஷன் பண்ணாமல் சைலண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே இந்த பக்கம் வந்துட்டு மாயா டென்ஷன் ஆகிறாங்க, என்ன அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறமா வழக்கம்போல அவங்களுடைய குரங்குத்தனமான அந்த சேட்டையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் ஓடுறாங்க, உருள்றாங்க, பொருள்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் அர்ச்சனா வந்து அந்த பொட்டி பக்கத்தில் நிற்கிறாங்க. அந்த பொட்டி எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு தூண்டுறாங்க. பயங்கரம் ஃபன்னாக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு இந்த டாஸ்க்கை செம்மையாக வந்துட்டு மாயா பண்ணுவாங்கன்றதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா நார்மலாகவே வந்துட்டு ஒரு ஃபன்னியான பர்சன், பட் ஃபன்னிக்குள்ளே வந்துட்டு ஒரு சில விஷமத்தனமான விஷயங்களை வைக்கிறதுனால தான் அவங்களுக்கு கெட்ட பேர். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து மாசான ஒரு பர்சன் தான். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஃபேன் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு வாரம் வாரம் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் கொடுக்குறாங்களே, இது உண்மையிலேயே ஃபேன் ஜோனா இல்லை பிக் பாஸாக வந்துட்டு தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி ஒரு சில டாஸ்க்லாம் கொடுத்து அவங்கள ஹைலைட் பண்ணி காமிக்கணும்னு நினைக்கிறாங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.